சிறகடிக்க ஆசை சீரியல் இன்னைக்கான எபிசோடில் இந்த பையனை எங்கேயோ ஹாஸ்டலில் சேர்த்து விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்து வீட்டில் சத்தம் போட்டுட்ருக்காங்க. ஆனால் முத்து வந்து அதெல்லாம் நீங்கள் சொல்கிறத கேட்க முடியாது, அவன் இங்கே தான் இருப்பான், பாட்டி கிடைக்கத்தட்டும் அப்படின்னு சொல்லி ஸ்கூல்லேயும் சில டீட்டெயில்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணுறாங்க. அவங்க பாட்டி ஃபோன் நம்பர் எல்லாமே. சரி ஆள் ஆளுக்கு நெட்டில் போட்டு விடுங்க, அவங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது நம்மளுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி இதனால் நம்ம மாட்டிப்போமோ அப்படின்னு சொல்லி பயந்துக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் அன்டைமில் வந்து கிரிஷ் வந்து ரோஹிணியோட ரூமுக்கு போகிறாங்க. அம்மா நான் உன் கூட இருக்கம்மா, அதுக்கு தான் பாட்டியை நாங்கள் விட்டுட்டு போயிருப்பாங்கன்னு நினைக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளாஸை வந்து தட்டி விட்டுறாரு கிரிஷ். அப்போ மீனா வந்து எந்திரிச்சிடுறாங்க. எங்கே கிரிஷை காணோம் அப்படின்னு சொல்லி பார்த்தா ரோஹிணியோட ரூம்லேருந்து வராங்க. ரெஸ்ட் ரூமுக்காக அங்கே வந்தான் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவுக்கு வந்து டவுட்டாகவே இருக்குது. அதுக்கப்புறம் காலையில் மனோஜ் வந்து எல்லாருக்கிட்டையும் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்க எல்லாருமே கூப்பிட்டு இந்த பையன் எங்கே இருக்கக்கூடாது, யாரெல்லாம் ஓட்டு போடுறீங்க அப்படின்னு சொல்லி கையை தூக்க சொல்கிறாங்க. மீனா, முத்து, அண்ணாமலை எல்லாருமே அவங்க இருக்கணும்னு சொல்லி கையை தூக்குறாங்க. ரவி, ஸ்ருதி தூக்கவே இல்லை. என்னாச்சுடான்னு சொல்லி முத்து கேட்டால் அதெல்லாம் நீ கேட்கக்கூடாது அப்படின்னு மனோஜ் சொல்லிடுறாரு. சரி யாரெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி கையை தூக்குனா விஜயாவும் மனோஜ் போட்டும் தூக்குறாங்க. ரவி வந்து கையை தூக்கவே இல்லை. அப்போ ரோஹிணி ஒன்று என்னாச்சு, நீ ஏன் தூக்க தூக்க மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது கிரிஷ் வந்து எல்லாருக்கிட்டையுமே கெஞ்சுறான், நான் அங்கேயே இருக்கேன் ஆண்டி, பாட்டி நான் அங்கேயே இருக்கேன், தாத்தா நான் அங்கேயே இருக்கேன், அங்கிள் நான் அங்கேயே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கான். அவங்க அம்மா வந்து கையை தூக்குற போகிற நேரத்தில் ரோஹிணியோட கையை பிடிச்சிட்டு ஆண்டி ஆண்டி நான் அங்கேயே இருந்துக்கிறேனே அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் கையும் சேர்த்து பிடிச்சிட்டு இருக்கான். இதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது.